தாயார் என்ன சொல்கிறாரோ இங்கே அதான் ஆச்சு. யாராவது சொல்லி நடக்கலைன்ற நெகட்டிவ் Talks எது வரைக்கும் எம்பெருமான்.
இதுதான் நான் ஃபஸ்ட்டு டைம் இவரை வந்து நான் பார்க்குறேன்.
நான் சுவாமி தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் பிரதிநிதியோட தான் சொல்கிறேன். நானே சாமி கிடையாது. டயாலிசிஸ் குறைக்கிற அளவுக்கு இப்போ முன்னேறி இருக்கிறவர். நம்பி வந்தாதான் பெருமாள் வாக்கு சொல்வார்.
அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகா.
நானே இட்டுக்கட்டி எதுவும் சொல்கிறது இல்லைங்க, எல்லாம் narasimhan சொல்கிறது தான். அனைவருக்கும் நமஸ்காரம். lakshmi narasimhar உபாசகர் நங்கநல்லூர், சர்வமங்கல ஆஞ்சநேயர் உபாசகர் நங்கநல்லூர், lakshmi narasimhar சன்னதி நங்கநல்லூர் 19வது தெரு, நங்கநல்லூர் 19. ஏன்னா தில்லைக்காக்கா நகர் 19 நங்கநல்லூர் 19வது தெருவில் இருக்கும் ஆற்றுல வந்து சன்னதியாக பெருமாள் எழுதியிருக்கார். கோலாகல லட்சுமி நரசிம்ம சுவாமி பிரகலாத அகோபலி விநாயகா சமேத பிரகலாத சுவாமி பெருமாள் எழுதியிருக்கார். பிரகலாத வரனா பெருமாள் எழுதியிருக்கார். கோலாகல லட்சுமண சுவாமி வந்து வாக்கு சொல்லு பெருமாள், பிரகலாதவர் அகோபலி தாய கல்யாண விட்ட வாக்கும் சொல்லும் பெருமாள். எல்லாரும் நல்லா கேட்டுங்க. எல்லாரும் கஷ்டத்துக்கு வந்திருக்கீங்க, எல்லாம் கேட்கணும், எல்லாரும் தீர்வு கிடைக்கும், இந்த பெருமாளுக்கு தீர்வு கிடைக்கும்னு வந்திருக்கீங்க. மனத்தில் இப்போ அர்ச்சனை ஆக போகிறது பெருமாளுக்கு. மனத்தில் என்ன நினச்சின்னு வந்தீங்களோ அத்தனையும் தாயார் பெருமாள்கிட்ட கோரிக்கையாக வையுங்கோ. இங்கே பெருமாள் தாயார் தான் வாக்கு சொல்கிறது. வேறு வந்து நான் வந்து சாதாரண மனுஷன்தான், என் மூலியமாக வந்து தான் வாக்கு சொல்கிறார், இல்லைன்னு நான் சொல்லலை. நான் ஒரு கருவி தான், நானே தெய்வம் கிடையாது, புரிஞ்சுக்கணும். நீங்கள் பேட்டரியை போட்டிங்கன்னா நான் ஒவ்வொருத்தராக கூப்பிடும்போது வாக்கு சொல்லும்போது அவளுக்கு என்ன பிரார்த்தனை வச்சிங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவர் வாக்கு சொல்லி பரிகாரம் சொல்லி பெருமாள் சொல்லுவார். நம்பிக்கை முக்கியமாக தேவை இவர்கிட்ட. நம்பிக்கை முழுசாக வச்சிங்கன்னா நிவர்த்தி நிச்சயம். இது வரைக்கும் எல்லாருக்கும் நான் சக்ஸஸ் தான் பண்ணியிருக்கேன். பெருமாள் யாருக்கும் இது பண்ணலை. நம்பி வந்திருக்கீங்க பெருமாளை. நல்லா எல்லாரும் ஒரு நிமிஷம் எந்த கவலை எந்த இதுவாக இருந்தாலும் மனசை தூய்மையாக வச்சுட்டு பெருமாள்கிட்ட பிரார்த்தனை வைங்க, சரியா? ஓம் ஸ்ரீ நாரசிம்ஹாய நம, மகாசிம்ஹாய நம. தினந்தோறும் அர்ச்சனைகள், ஆராதனை, திருவாராதனை, நித்தியப்படி கைங்கரியம் எல்லாம் நடக்கிறது. இங்கே இந்த கைங்கரியம் வந்து காஞ்சி தேவப்பெருமாளோட பாஞ்சராத்ன ஆகமம் டயக்கம் அண்ட் பாத்தம் ரெண்டுமே நடக்கிறது. நீங்கள்
மகாசிம்மாயமா யோகசிம்மாயமா திவ்யசிம்மாயமா மகாபலாயமா உபேந்திராயமா அக்னிரோதனாயமா ரௌத்ராயமா.
இங்கே வந்து பெருமாள் வந்து தத்ரூபமாக வாக்கு சொல்லி அனைவருக்கும் வாக்கு சொல்லி நிவர்த்தி சொல்கிறார். இந்த சன்னதியில் வந்து பெருமாள் சொல்கிறது தான் வாக்கு, நான் ஒன்றும் கிடையாது, நான் சாதாரண மனுஷன்தான். பெருமாள் வாக்கு சொல்லு அப்படின்னு சொன்னாதான் வந்து உக்காடுறான் எதிர. அவன் வந்து உக்காந்தா வாக்கு சொல்லு அப்படின்னு அவன் சொல்லி வாக்கு சொன்னாதான் சொல்ல முடியும். இது வந்து நான் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன், நான் வந்துட்டேன் என்னை சொல்லி தான் ஆனோன்னா இங்கே கம்பல் பண்ணுற முடியாது. ஏன்னா பெருமாள் தான் எங்கள் ஆட்சியை தவிர இங்கே லட்சுமி சுவாமியோ பாலாஜி சுவாமியோ ஆட்சி கிடையாது. புரியுறதா? ரெண்டாவது, இந்த சன்னதி வந்து இப்போ 2011லேருந்து வந்து பெருமாள் வாக்கு சொல்லி 15 வருஷமாக வாக்கு சொல்லின்னு இருக்கேன். பெருமாள் நான் வந்து இது தெரிய வந்துட்டு 2013இல். ஆனால் நான் சின்ன வயசுலேருந்தே வாக்கு சொல்லின்னு இருக்கேன். பெருமாள் அந்த சின்ன பெருமாள், அதாவது கோலாகலனுக்கு கீழே எழுதிருக்க சீனிவாச பெருமாள், சின்ன பெருமாள் வந்து அவரை தான் வந்து நான் ஆராதனை சின்ன வயசுலேருந்து பண்ணின்னு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாக்கு சொல்ல ஆரம்பித்து, வாக்கு ஏதாவது முதல் வாக்கு சொல்லும்போது ஒருத்தர் மாடு காணாமல் போச்சுன்னு சொன்னால் அது வந்து என்னன்னு கேட்டால், மாடு காணாமல் போச்சுன்னு சொல்லும்போது வாக்கு சொல்லும்போது மாடு கிடச்சிட்டு எந்த திசை எங்கே இருக்குன்றது கரெக்டாக சொல்லும்போது அந்த இடத்துல அப்போ எனக்கு எதுவும் தெரியாது, சாதாரணமாக சொல்லுவேன். அது பலிச்சிட்டு அது அப்புறம் ஒவ்வொருத்தராக தெரிஞ்சுன்னு வந்து அப்புறம் ஒரு காலேஜ் பையன் வந்து கேட்க வந்தபோது அந்த காலேஜ் பையன் வந்து ஏன் வந்து எல்லாத்துலேயும் நீங்கள் சொல்லி எல்லாத்துலேயும் நான் சக்ஸஸ் ஆகிட்டேன், அதே மாதிரி எத்தனையோ பசங்க இருக்கா அவளையும் கூட்டின்னு வரேன்னு சொல்லி கூட்டின்னு வந்துட்டு கடைசியாக ஒரு வார்த்தை வந்து பெருமாள்கிட்ட நல்லா கவனிக்கணும், பெருமாள்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சான். எல்லாரும் கஷ்டப்படுறா, லோகத்தில் ஜனங்க எல்லாருமே கஷ்டப்படுறா, ஏன் வந்து அவளுக்கு நீ ஒரு நிவர்த்தி சொல்லக்கூடாது என்பதை பெருமாள்கிட்ட விண்ணப்பிச்சு எங்கிட்டையும் கேட்டான். அந்த பையன் கேட்டதுனால 6 மாதம் பெருமாள் கம்மன் வாக்கு சொல்லாமல், அதாவது உத்தரவு கொடுக்காம இருந்தார். அதுக்கப்புறம் அந்த உத்தரவு கொடுத்து அதுக்கப்புறம் அழைக்கிற சன்னதியில் பேனர் போட்டு அப்போ வந்து நிறைய பேர், ஒரு நாளைக்கு நான் 5 பேர் பார்த்துருந்தேன், ஒரு நாளைக்கே 5 பேர் பார்த்துருந்தேன் நான். அப்புறமா காலப்போக்கில் வந்து அதுக்கப்புறம் வந்து பேனர் போடப்பட்டு அப்புறம் கொஞ்ச நாள் பற்றி எடுத்து அப்புறம் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சுட்டு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி ஆரம்பிச்சு இது வரைக்கும் 2500 பேருக்கு சொல்லியிருக்கேன். இன்ன வரைக்கும் இன்னையோட இந்த யூத்தை கூட 2500 பேர் 2600 பேர் சொல்லியிருக்கேன். எனக்கு நெகட்டிவ் டாஸ் யாராவது சொல்லி நடக்கலைன்ற நெகட்டிவ் டாஸ் எது வரைக்கும் எம்பெருமான் பெருமாளோட நியமனத்தில் எதுவும் வரலை. பெருமாள் பண்ணி வைக்கிறதுனால எதுவும் வரலை. ஏன்னா நானாக சொன்னேன் எதானே வரும், அது நிச்சயம். ஏன்னா நான் வந்து தெய்வம் கிடையாது, நான் வந்து மனுஷன். இன்றைக்கும் சொல்கிறேன், உங்களை மாதிரியே தொண்டன் தான் நான் பெருமாளுக்கு, புரியுதா? அதனால் வந்து நான் எனக்கு வந்து காஞ்சிபுரம் நேட்டிவ் பிளேஸ் வந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் தான் கிட்ட தான் வீடு. நாங்கள் வந்து அந்த ஊர் சலத்தார் வந்து நாங்கள் வந்து சஷ்டி பரவஸ்து அப்படின்ற வம்சம், பட்டர்பிரான் வம்சம்னு பேர். வந்து பெருமாள் வந்து பிரத்யட்சமாக வாக்கு சொல்கிறதுனால இங்கே வந்து எப்படின்னா இப்போ வந்துட்டாங்க, அவங்களை கட்டாயம் வாக்கு சொல்லணுன்றது கிடையாது. சொல்லுனா தான் சொல்லுவேன், முடியுனா தான் அந்த காரியத்தை எடுப்பேனே தவிர முடியலனாக்கா நிச்சயமாக இல்லைம்மா வாக்கு வரலை அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேரை திருப்பி அமைச்சிருக்கேன்.
ஜிதாவிட்டுமய ஜீவாயம தேட்டாயம ஜாண்டி நாராயண ஜவப்பிரியாயம ஜவப்பிரியம ஜானக பிரியஜானம பிரபவேன்மா பிரபலாயம பிரபாய விட்டுவான் சுராஜயம ராஜய மற்றும் தர்ம ஆத்ரியா சர்வாகிதா பிரிகிருவாஜ வித்யா லட்சுமி லட்சுமி ஐக்கிய சுவாமி திகவேஷமா. இது எதுக்கு பண்ணதுன்னா ஐக்கிரிய அர்ச்சனை வந்து வியாபாரத்துக்கும் கல்விக்கும் பண்ணது. சரியா? யார் யார் 12th 10th படிக்கிற பசங்கள் யாரான இருந்தால் வேண்டிக்குக்கும் நல்லபடியாக முடியும். அர்ச்சனை முடிஞ்சிட்டு அழைக்கிறேன் வந்து. சரியா?
என்கிட்ட வந்து arulvakku வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. வந்து எல்லாருக்குமே கல்யாணம் ஆகலை, உடம்பு சரியில்லை. இப்போ ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ சமீபமாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒருத்தருக்கு வந்து டயாலிசிஸ் பேஷண்ட், அதாவது கிட்னி ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸ் பேஷண்ட். அவன் வந்து ஒரு ஃப்ரெண்டு அன்பர்கள் மூலியமாக வந்தால் அவன் வந்து வில்வார்ச்சனை பண்ணிவிட்டு பெருமாளுக்கு இப்பயும் வில்வார்ச்சனை தாயாருக்கு பண்ணிகிட்டு இருக்கான் வெள்ளிக்கிழமை. அந்த மனுஷன் நம்பிக்கையே இல்லாமல் இருந்த உடலில் கொஞ்சம் முன்னேற்றம் வந்து டயாலிசிஸ் குறைக்கிற அளவுக்கு இப்போ முன்னேறி இருக்கிறவர் என்பதை மகிழ்ச்சியை தான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ஒரு 6 வருஷத்துக்கு முன்னே என்கிட்ட பெருமாள்கிட்ட வந்தபோது ஒருத்தர் கேன்சர் பேஷண்ட்டு, அவருக்கு வயசு வந்து 70, ஓகேவா? அவருக்கு வந்து கேன்சரே சரியாகாது அப்படின்னு அவள் மிஸ்ஸஸ் ஃபீல் பண்ணும்போது பெருமாள் உத்தரவு என்ன சாதிச்சாருன்னா, பெருமாள் உத்தரவு வந்து அவருக்கு கேன்சர் சரியாகும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அந்த மனுஷனுக்கு கேன்சர் சரியாகி, உண்மைதான் இது, கேன்சர் சரியாகி வந்து கேன்சர் சரியாகி அந்த மனுஷன் வந்து பெருமாளை சேவிச்சுட்டு போனார். அதே மாதிரி ஒரு லேடிக்கு வந்து ஒரு இடத்துல கேன்சர், அதை நம்ம சொல்ல வேண்டாம் அந்த என்னன்னு, அந்த இடத்துல முற்றிலுமாக கரைஞ்சி போச்சு. அந்த இடத்துல இப்போ ரீசெண்டாக இப்போ முன்னா நேற்று நியூஸு ஃபுல்லாக கரைஞ்சி போச்சு. ஆனால் அந்த இடத்த எடுக்கணும், அடுத்து வில்வார்ச்சனை பண்ணி 2-3 வாரம் கழிச்சு என்ன சொன்னால், கட்டி வந்து கரைஞ்சின்னு வருது, அதனால் அது எடுக்க தேவையில்லை, கட்டியை மட்டும் நம்ம ஆப்ரேஷன் பண்ணால் போதும் அப்படின்னு அப்போ சொன்ன ஸ்டேஜ் இன்னும் ஒரு 3 வாரம் கழிச்சு என்ன ஆச்சு, கட்டி முற்றிலுமாக கரைஞ்சி விட்டது, அந்த தோல் மட்டும் எடுத்து நம்ம டெஸ்ட்டுக்கு அனுப்பலாம், கேன்சர் மூலமாக இது பண்ணுது. அதேமாதிரி இன்னொரு பேஷண்ட் வந்து ஸ்டேஜ் 4, ஸ்டேஜ் 4 வந்து அவர் பேர் வந்து ஏழுமலைன்னு பேர். ஆனால் ஸ்டேஜ் 4லேருந்து 3 மாதத்துக்குள்ளே அவங்க அப்பா சரியாவான்னு பெருமாள் உத்தரவு கொடுத்தார். அவர் ஸ்டேஜ் 1ல் வந்து நிற்கிறார். இப்போ எல்லாமே முற்றிலுமாக அவர் கீமோ இன்ஜெக்ஷன் கின்ஜெக்ஷன் எல்லாம் நின்று போச்சு, ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறார். இந்த மார்ச் மாதம் கடைசி டெஸ்ட் எடுக்க போகிறா, அது எதுவும் இல்லைன்னா மொத்தமாக எல்லாமே சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவன் மாத்திரையெல்லாம் நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம் கல்யாணங்கள் நிறைய பேருக்கு நடக்காமல் சிக்கல் கல்யாணங்கள்லாம் நடத்தி பெருமாள் நடத்தி வச்சுருக்கார். அதே மாதிரி வந்து குழந்தை பாக்கியம், அதே மாதிரி நிறைய கல்வி படிப்பு, நிறைய கல்வி எல்லாம் குழந்தைகள் மந்தமாக இருக்குது, என்ன பண்ணலாம், என்ன அதுக்கும் இது பண்ணால், அதே மாதிரி அடங்காமல் இருக்க குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் பெருமாள் ஜபிச்சு மந்திரம் ஜபிச்சு எலுமிச்சை பழம் லெமன் கொடுத்து என்ன சொல்கிறாரோ அந்த சமயத்தில் என்ன சொல்கிறாரோ அது பண்ணி
அருளாப்பாடு மணவாள மாமுனியார் அருளாப்பாடு நித்திய சிரஞ்சீவி ஆஞ்சநேயர் அருளாப்பாடு நித்திய சிரஞ்சீவி ஆஞ்சநேயர் அருளாப்பாடு வானதேவன் அருளாப்பாடு தாதாபாதான்பாய் சுவாமி எச்சரிகை.
என் பேர் வந்து கல்யாணி விஜயராகவன். நான் வந்து மந்தவெளியிலேருந்து வரேன். இப்போ இவர் வந்து தெரிஞ்சது வந்து என்னோடய ஃப்ரெண்டு மூலியமாக தான் தெரிஞ்சது. இவர் இங்கே எத்தனை வருஷமாக இருக்காருங்கிறதே தெரியாது. இது எனக்கு வந்து ஒருத்தர் ஃப்ரெண்டு வந்து மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணி அது மூலியமாக யூடியூப்பில் பார்த்துட்டு இவரோட அந்த கைங்கரியம் பெருமாளுக்கு பண்ணுறது அதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். என் தங்க தான் இங்கே நங்கநல்லூரில் இருக்கிறதுனால அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தா. இதுதான் நான் ஃபஸ்ட்டு டைம் இவரை வந்து நான் பார்க்குறேன். எனக்கு வந்து பொண்ணு கல்யாணத்துக்காக தான் நான் கேட்க வந்திருக்கேன். பையனோட படிப்புக்காக கேட்க வந்திருக்கேன். மற்றபடி பெருமாளோட அனுகிரகம் என்ன நடக்கணும் அப்படிங்கிறத பெருமாள் தான் பார்த்துக்கணும். அவரோட வாக்கு என்னவோ அது நாங்கள் கேட்டுன்னு போகிறோம். நடந்ததுன்னா ரொம்ப திருப்தி. மேலே மேலே நாங்கள் கண்டினியூஸாக வருவோம்.
என் பேர் ஜெயஸ்ரீ விஜயராகவன். இப்போது பேசினது எங்கள் அம்மா தான். ஸோ என்னோட கல்யாண விஷயமா வாக்கு கேட்கலான்னு வந்திருக்கோம் இங்கே. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். எங்களுக்கு ஒருத்தவங்க வந்து ஃபார்வர்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி யூடியூப்பில் இருந்து ஃபார்வர்ட் பண்ணி இங்கே வந்து பாருங்கள், இங்கே பார்த்தா பலன் நடக்குது அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
என் பேர் கீதா காசிராம். நாங்கள் பெசன்ட் நகர்லேருந்து வரோம். நம்ம யாரோ யூடியூப் மூலமாலாம் பார்த்துட்டு வந்தோம் 15 நாள் முன்னாடி. அவர் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும்னு நம்புகிறோம். அது திருப்பியும் வர சொன்னார் இந்த வாரம், அதனால் வந்தோம் சார்.
வாக்கை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா பெருமாளுக்கு ஆராதனை பண்ணிவிட்டு உக்காந்து வாக்கை சொல்லி இது பண்ணுறது வந்து அப்போ தான் சொல்கிறது வழக்கம். அதனால் அந்த 11:30லேருந்து 3 மணி வரைக்கும் தான் வாக்கு. ஏன்னா ஈவினிங் செஷன் வந்து ஆராதனை இருக்கிறதுனால ஈவினிங் செஷன் வாக்கு சொல்ல முடியல. அதே மாதிரி தயவு செய்து எல்லோரும் அன்பர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள், அப்பாயின்மெண்ட் வாங்காமல் வர முடியாது. என்னென்னா அப்பாயின்மெண்ட் நேரம் வந்து 9லேருந்து 12. அதாவது இன்றைக்கி வாங்கணும் அப்படின்னா நான் நேற்றையே வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி இன்றைக்கி வாங்கிக்கலாம். அப்படி ஃபுல்லாகிட்டு நான் ஒரு மாதம் கட்டியிருக்கேன்னா இப்போ எனக்கு கொடுக்கணும், அப்படி எதனா கொடுக்கணும் இது கொடுக்கணுன்னா அப்போ நீங்கள் வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதே மாதிரி வந்து இங்கே வந்து பெருமாளை வந்து சரணாகதி அடைஞ்சு அதாவது நம்பி வந்தால் தான் பெருமாள் வாக்கு சொல்வார். உண்மையான பெருமாள் நிறுத்தி அது ஸ்பெஷலாகவே உங்களுக்கு நான் போட சொல்கிறேன். வந்து எல்லாம் சேவிச்சுட்டு எல்லாருக்கும் நன்மை நடக்கிறது. அதாவது கேன்சர் பேஷண்ட்டு, அதாவது உடம்பு சரியில்லாதவா யாராக இருந்தாலும் இந்த தாயாருக்கு வில்வார்ச்சனை வெள்ளிக்கிழமை வந்து பண்ணால் தாயார் வாக்கு கேட்டுட்டு பண்ணணும், சாதாரணமாக பண்ணக்கூடாது. வாக்கு கேட்டுட்டு பண்ணால் வாக்கில் வில்வார்ச்சனை பண்ணு தாயார் உத்தரவு கொடுத்தா, பெருமாள் உத்தரவு கொடுத்தாதான் தாயாருக்கு வில்வார்ச்சனை பண்ணப்படுகிறது.
சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்துச் செல்வச் சிறுமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புறும்பாய்.
இந்த சன்னதியை பொறுத்த வரைக்கும் 3 உற்சவம் நடக்கிறது. முக்கியமான பெரிய உற்சவம் வந்து ஆடி அஸ்தம் கல்யாண உற்சவம். இந்த வாட்டி ஆகஸ்ட் 9ஆம் தேதி கல்யாண உற்சவம் வருது. பெருமாளுக்கு பக்கத்தில் இருக்கிற சுதர்சன மகால், அதாவது வந்து A to B Nanganallur, அது பக்கத்தில் இருக்கிற சுதர்சன மகாலுக்கு ஏறி பெருமாள் கல்யாண உற்சவம், திருமஞ்சனம், ஹோமம் எல்லாம் கலந்துரளி பெருமாள் திருப்பி சன்னதிக்கு வந்து ஏழ்வர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அதே மாதிரி கார்த்திகை மாதம் வனபோஜன உற்சவம்னு ஒன்று நடக்கும். அது பெருமாள் வெளியேறி வனபோஜ திருமஞ்சனம் பிரசாதங்கள் எல்லாம் இதுவாகி பெருமாள் திரும்பி சன்னதிக்கு வருவார். அதே மாதிரி இப்போ மார்ச் 20ஆம் தேதி வசந்த உற்சவம் நடக்க போகிறது. அதுவும் பெருமாள் ICICI bank எதிரே இருக்கிற ஹைகிரவ பவன் என்ற பிளாட்டில் பெருமாள் பெருமாள் போய் அங்கே அபிஷேகம் ஆராதனை ஆகி அங்கே அபிஷேகம் திருவாராதனம் ஆகி அப்புறம் பத்து விழாத்தல்னு ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அதை நடந்தோன்னே சன்னதிக்கு திருப்பி வந்துடுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு தோழி வளத்துறையும் நான்கு சன்னியமும் பல்லாண்டு. சதா கால திவ்யா பராக்கிரம ராமானுஜா திவ்யான்யா வர்த்ததாமபி வர்த்ததாம் ராமானுஜா திவ்யான்யா பிரதிவாசனமுச்சர தகந்தே யாமினி புயா சர்வ ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீனவத்ரவாந்தம்பத்தய ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீனவத்ரவாந்தம்பத்தய ஸ்ரீசேகநாதாய புந்தேரம பிரசாத சத்ய ஸ்ரீசைலே தயாவர்த்தம் குணார்ணவ எதேந்த பிரணம் வந்தே ரம்யா மாதரம் முனி வாழிய திருவாய்மொழி பிள்ளை மாதவால் வாழும் மணவாள மாமுனிவன் வாழியவன் மாறன் மலை துணை மாநிலத்தோர் செய்யதாமரை காலினை வாழிய சேனை வாழி தென்னாம்பாழிய திருத்தோழினை வாழிய பொய்யில்லாத மணவாள வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ இன்னும் ஒரு நூற்றாண்டிரும்.
இந்த சன்னதிக்கு எப்படி வரணும் அப்படின்றத தயவு செய்து எல்லாருக்கும் அன்பர்களும் கேட்டுக்கிறது என்னென்னா, பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் நல்லா சரியாக கொடுங்க. திருப்பி கொடுத்துட்டு திருப்பி கன்ஃபார்ம் பண்ணுங்க உடனே எழுதிட்டு, புரியுதா? ஏன்னா இங்கே நிறைய பேர் எழுதுனால உங்கள் பேர் எழுதிருக்கா எழுதலையான்றது எங்களுக்கு தெரியல. அதனால் வந்து உங்களுக்கு இனிமேல் எப்படின்னா, இப்போ அப்பாயின்மெண்ட் கொடுக்குறவா பேர் டேட்டு கொடுக்கும்போது 120 140ன்னு ஒரு நம்பர் வந்து கொடுத்துருவா. அந்த நம்பரை நீங்கள் எழுதிக்குங்கோ. அந்த நம்பரை ஒரு ஷீட்டில் எழுதி வச்சுக்கணும். அப்படி எழுதி வச்சிருந்தாதான் எங்களால் பார்க்க முடியும். இன்றைக்கி கொடுத்துட்டேன், நான் கொடுத்துட்டேன், எப்பயோ கொடுத்துட்டேன், நான் வந்துட்டேன்ற நிறைய பேர் வந்து சொல்லிட்டு வரேங்க. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு 10 பேருக்கு மேலே, ஒரு 5-10 பேருக்கு மேலே பார்க்க முடியாது. அதனால் தயவு கொண்டு எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. எல்லார் கஷ்டத்தையும் பெருமாள் புரிஞ்சுன்னு இருக்கார். எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. நான் ஒருத்தந்தான் வாக்கு சொல்லி ஆகணும், புரியுதா? ஒரு நாளைக்கு வந்து 10 பேருக்கு மேலே என்னால் பார்க்க முடியாது, ஒன்று புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, பார்க்க முடியாதுன்னு சொல்கிறது வந்து ஆணவத்தில் சொல்லலை. ஏன்னா அவ்வளோதான் டைம் கிடைக்கும். திருப்பியும் பெருமாள் சன்னதி சயனம் ஆகணும். நம்ம எப்படி டயர்ட் ஆகிறோமோ அதேமாதிரி பெருமாளுக்கும் டயர்டாகும். சயனத்துக்கு ஆர்த்தி பண்ணிவிட்டு பெருமாளை சாத்திட்டு ஆகம விதிப்படி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் எல்லோரும். ஆகம விதிப்படி 2 மணி நேரம் சன்னதி சாத்தினா 2 மணி நேரம் பெருமாள் ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா இப்போல்லாம் நான் வந்து ராத்திரி ஆராதனையே 2 மணி நேரம் டைமை விட்டு எப்போ சாத்துறனோ, கதவை சாத்துறனோ 2 மணி நேரம் டைம் விட்டு தான் நான் திருவாராதனை ஆரம்பிக்கிறேன். நைட்டு நேற்று 8 மணி ஆயிடுச்சு திருவாராதனை ஆரம்பிக்கிட்டு. அதனால் எல்லாம் தயவு கூர்ந்து யாரையும் நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லலை. எல்லோரும் அப்பாயின்மெண்ட் வாங்கின்னு வந்து பாருங்க, தயவு செய்து பாருங்க. அப்பாயின்மெண்ட் வந்து வந்து பார்க்க மாட்டேன்னு என்றைக்குமே narasimar உபாசகர் சொல்லவே மாட்டான். எல்லார் கஷ்டமும் தெரியும், புரியுதா? அதாவது வந்து உடல் உபாதைகள், மனசு கவலை, கல்யாண ஆலை எல்லா விஷயத்தையும் பெருமாள் பார்ப்பார். ஆனால் நம்பிக்கை வரணும். நம்பிக்கை வந்தால் கட்டாயம் பார்ப்பார், புரியுதா? ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து பெருமாள் செய்க வரும்போது உங்கள் உங்கள் இஷ்டம், பழம் புஷ்பம் எதனா வாங்கிட்டு வரணும்னா உங்கள் இஷ்டம்.
மகாலட்சுமி நாராயண நாராயண.
வந்து வாக்கு கேட்க தான் வரணும்னு இல்லை, பெருமாளை சகிக்கிறதுக்கும் வரலாம். வந்து உற்சவங்கள் நடக்கிறது, வெள்ளிக்கிழமை திருமஞ்சனம் நடக்கிறது, அஸ்தம், சுவாதி, ரோகிணி, திருவோணம், பிரதி வெள்ளிக்கிழமை தாயார் திருமஞ்சனம் இதெல்லாம் நடக்கிறது. அடுத்தது வந்து தாயார் கூட திருவோணம், அஸ்தம், சுவாதி இது 3 வந்தால் பெருமாளோட சேர்ந்து திருமஞ்சனம் நல்லபடியாக நடக்கும். அதாவது சுவாதிக்கும் திருவோணத்துக்கும் கோலாகலன், அதாவது வாக்கு சொல்லும் பெருமாளும் சேர்த்து திருமஞ்சனம். அஸ்தத்துக்கு பிரகலாதவரன் மட்டும் திருமஞ்சனம். பிரகலாதவரன் திருமஞ்சனம் போது வெள்ளிக்கிழமை வந்து தாயார் கூட சேர்ந்து திருமஞ்சனம். அதில் வெள்ளிக்கிழமை திருவோணம் வந்தால் பிரகலாதவரன், தாயார், கோலாகலன் 3 பேருக்கும் திருமஞ்சனம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதேமாதிரி சுவாதி வெள்ளிக்கிழமை வந்தால் பிரகலாதவரன், அகவலி தாயார், கோலாகலட்சுமண தாயார், பெருமாள் 3 பேருக்கும் வாக்கு சொல்லும் பெருமாள் 3 பேருக்கும் திருமஞ்சனம் நடக்கும். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, உப்பிலியப்பன் சன்னதியில் நடக்கிற போல் இங்கே வந்து திருவோண விளக்கு, அகண்ட விளக்கு, திருவோண விளக்கு திருமஞ்சனம் ஆனோன்னு ஏற்றப்படுகிறது. அது ஏன் ஏற்றப்படுகிறதுன்னு நான் சொல்லிடுறேன். அனைத்து பேருக்கும் நோய் நொடி கஷ்டங்கள், கல்யாணம் ஆகலை, வியாபாரம் ஆகலை, கல்வியால், எல்லா கல்வியால் தெரிய வரல, எல்லாம் கஷ்டங்கள், நோய் நொடியோட கஷ்டங்கள் இருக்கிறவாளுக்கு அது நிவர்த்தி ஆறுது. இந்த பெருமாளால் நிவர்த்தி பண்ணப்படுகிறது. அதனால் திருவோண விளக்கு இங்கே சிரவண விளக்கு ஏற்றப்படுகிறது. அதுவும் நான் வந்து முக்கியமாக தெரிவிச்சுக்கணும். ரெண்டாவது வந்து இது வந்து என்னென்னா, பெருமாள் முற்றிலும், அதாவது முற்றிலும் முற்றிலும் இங்கே வந்து எல்லாமே தாயாரோட ஆட்சி தான். தாயார் என்ன சொல்கிறாரோ இங்கே அதான் ஆட்சி. இங்கே வந்து நானாக நினச்சா கூட வாக்கு சொல்ல முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நானாக சொன்னால் கூட வாக்கு சொல். இப்போது ஒருத்தர் வந்துட்டா எனக்கு இமீடியட்டாக வாக்கு சொல்லணும்னா வந்தால் தான் சொல்ல முடியும், வரலன்னா சொல்ல முடியாது. அதே மாதிரி வாக்கு கேட்கும்போது எல்லாரும் செல்ஃபோனை வெளியில் வச்சுட்டு வாங்க, இல்லை பேக்கில் வச்சுட்டு வாங்க, புரியுதா? மூணாவது வாக்கு கேட்கும்போது கான்சன்ட்ரேஷன், அதாவது கவனம், வாக்கு சொல்லும்போது என்ன சொல்கிறோன்ற கவனமாக இருக்கணும். ஏதிக்கலாம், வேணான்னு சொல்லலை. ஆனால் திருப்பி சுவாமி இதே மாதிரி சொன்னீரேன் என்ன பண்ணலான்னு கேட்டாக்கா எனக்கு மறந்து போயிடும். ஏன்னா அந்த சுவாமி வாக்கு சொல்லும் போது தான் ஞாபகம் இருக்கும், அத்தனை நிமிஷம் மறந்து போயிடும். அதை நான் முக்கியமாக தெரிவிச்சுக்கிறேன், சரியா? இல்லை சுவாமி நான் சொன்னேன், ஒரு அன்பர் கேட்டேன், இந்த சுவாமி அன்று என் ஞாபகம் இல்லைன்னு சொல்கிறேன். நான் சுவாமி தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் பிரதிநிதியோடு தான் சொல்கிறேன். நானே சாமி கிடையாது, அவன் சொல்கிறத தான் நான் சொல்கிறேன். எனக்கு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான் அது ஞாபகம் இருக்கும். அடுத்தது இந்த மாமி வந்தானா இந்த மாமி சொல்லுவேன், அடுத்து அந்த மாமி வந்தால் அந்த மாமி சொல்லுவேன், மறந்து போயிடும் அடுத்த செகண்ட். இது மெமரி கிடையாது. அந்த சமயத்தில் பெருமாள் சொல்கிறேன், மெமரி ஆண்டா இத்தனை ஆயிரம் சொல்லாமே நானே இட்டு கட்டி எதுவும் சொல்கிறது இல்லைங்க, எல்லாம் நஜமாக சொல்கிறது தான். அதனால் அனைவரும் இந்த சன்னதிக்கு வந்து பயன்பெறுமாறு பெருமாளை பிரார்த்திக்கிறேன். கோலாகலட்சுமி சுவாமி அகவலி தாயார் பிரார்த்திக்கிறேன், கோலாகலட்சுமி சுவாமி பிரார்த்திக்கிறேன். அவர் மூலியமாக எல்லாரும் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஓம் ஸ்ரீ நாராயணாய நமக.